ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதி Parasakthi யே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
செவ்வாட கட்டிக்கிட்டு நாங்க கழுத்தில் மாலை போட்டுக்கிட்டு omsakthi ஓம் என்று பாடிக்கிட்டு நாங்க மருவத்தூரு வாரோம் அம்மா.
omsakthi. Melmaruvathur சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் சக்தி மாலை இருமுடி விழா இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு.
அவதாரப் பெருந்தெய்வம் ஆன்மீக குரு அருள் திரு BangaruAdigalar அம்மா அவர்களின் அருளாணையின் வண்ணம் டிசம்பர் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமை முதல் ஜனவரி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை வரை தினமும் காலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரை.
உங்கள் அனைத்து வேண்டுதல்களும் நிறைவேற எளிய விரத முறைகளுடன் அனைவரும் சக்தி மாலை அணிந்து நம் Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தில் இருமுடி செலுத்தலாம்.
சக்தி மாலை இருமுடியணிய உங்கள் அருகாமையில் உள்ள Adhiparasakthi வார வழிபாட்டு மன்றங்களையோ அல்லது Adhiparasakthi சக்தி பீடங்களையோ தொடர்பு கொள்ளுங்கள்.
ஆன்மீகத்தில் கிடைக்கும் சந்தர்ப்பத்தை பொக்கிஷமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் எனும் நம் அன்னையின் அருள்வாக்கிற்கிணங்க நமக்கு கிடைக்கும் ஒவ்வொரு வாய்ப்புகளையும் தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்வோம். அன்னையின் அருளை பெறுவோம்.
சக்தி மாலை இருமுடி பற்றி மேலும் விவரங்களை தெரிந்து கொள்ள Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
சக்தி மாலை அணிந்து அனைவரும் வருக, அன்னையின் அருள் பெறுக. omsakthi.
செவ்வாட கட்டிக்கிட்டு நாங்க கழுத்தில் மாலை போட்டுக்கிட்டு omsakthi ஓம் என்று பாடிக்கிட்டு நாங்க மருவத்தூரு வந்தோம் அம்மா.
omsakthi. நம் ஆன்மீக குரு bangaru Amma அருளியபடி மனத்தை சுத்தமாக்க மௌனமும் தியானமும் தொண்டும் வழிகாட்டிகள். அவற்றின் வழி சென்றால் யாரிடமும் கைகட்டி நிற்கும் நிலை ஏற்படாது. பின்பற்றி பார்ப்போமா? குரு வாழ்க, bangaru Amma வாழ்க. அன்னையின் அருள் வாக்கு. தொடர்ந்து இருமுடி செலுத்து. ஒன்பது மாலை போதும், பத்து மாலை போதும் என்று நிறுத்திக் கொள்ளாதே. நீ செலுத்தும் ஒவ்வொரு இருமுடிக்கும் கட்டாயம் பலன் உண்டு.
மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று விழுப்புரம் மாவட்டம் சின்னம்மாம்பட்டு மற்றும் தென்தரசலூர் Adhiparasakthi வழிபாட்டு மன்றங்கள் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை விருதுநகர் மாவட்டம் பாண்டியன் நகர் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர். omsakthi.
என் பேர் நதியா. நான் அரூர்லேருந்து வந்திருக்கேன். அம்மாவுக்காக நான் வந்து இதோட அஞ்சாவது வருஷம் வந்துட்டுருக்கேன். ஒவ்வொரு வருஷமும் எனக்காக நான் வேண்டிக்கினது வந்து ஒவ்வொரு பலனும் நடந்துட்டு தான் இருக்குது. அம்மாவை நம்பிக்கையோடு வந்து பாருங்கள், நினச்சது கை கொடுப்பா.
நாங்கள் நாலஞ்சு வருஷமாக வந்துட்டுருக்குறோம்.
வந்துட்டுருக்கோம்.
குழந்த இல்லாதவங்களுக்குலாம் வரம் கொடுக்குறாங்கன்னு சொல்கிறாங்க. எங்களுக்கும் ரெண்டு மூணு வருஷமாக குழந்தையே இல்லை. இந்த கோயிலுக்கு வந்து நாங்கள் இருமுடி செலுத்தி ம தொட்டில் கட்டினோம். இப்போ குழந்த ரெண்டு குழந்த ஆயிடுச்சு. நாங்கள் குழந்தைக்காகவே மாலை போட்டு குடும்பத்தோடு வரோம். மாலை போட்டு அம்மா இருக்கிறாங்க, அவங்கள நினச்சி எல்லோரும் வாங்க, நல்லதே நடக்கும்.
எங்கள் ஊரில் நாங்கள் இன்றைக்கி வந்து அறுபது பேர் வந்திருக்கோம்.
அப்புறம் அறுபது பேர் வந்திருக்கோம். ஒரு பஸ்ஸு ஃபுல்லாக எல்லோரும் வரோம்.
வருஷம் வருஷமே ஒரு பஸ்ஸோடு தான் நாங்கள் வருவோம்.
எல்லாருமே நினச்சது கை கொடு கை.
omsakthi.
omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். குருவின் எண்ணங்கள் வாழ்க, குருவின் பாதைகள் வாழ்க. தொண்டு செய், தொடர்ந்து செய் என செவ்வாடை தொண்டர்கள் நமது ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்கள் கற்றுக் கொடுத்த தொண்டு நெறியினை பின்பற்றி வருகின்றனர். தூத்துக்குடி மாவட்ட Melmaruvathur Adhiparasakthi ஆன்மீக இயக்கத்தை சேர்ந்த செவ்வாடை சக்திகள் விடாமல் பெய்த கனமழை காரணமாக வெள்ளம் ஏற்பட்டு பல இன்னல்களை எதிர்நோக்கியுள்ள மக்களுக்கு தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைந்துள்ள டேவிஸ்புரம், சோட்டையன் தோப்பு, பூப்பாண்டியாபுரம், திரேஸ்புரம் ஆகிய பகுதிகளில் தொடர்ந்து ஐந்து நாட்களாக அன்னதானம் வழங்கி வருகின்றனர். அதோடு வீட்டை விட்டு வெளியேறி குழந்தைகளுடன் நகர்ப்புறத்திற்கு வர முடியாமல் வெள்ள பாதிப்பினால் தவித்த மக்களை டிராக்டர் மற்றும் ஜீப் மூலம் பாதுகாப்பான இடத்திற்கு அழைத்து வந்து செவ்வாடை தொண்டர்கள் மிக சிறப்பாக மக்கள் நலப்பணி செய்தனர். omsakthi.
அம்மாவை நினை மனமே, மேல்மருவூர் அம்மாவை நினை மனமே.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.